Hi friends, welcome to our G R T P channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து நல்ல வந்து மூமெண்ட். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அப் ட்ரெண்ட் போகும், திடீர்னு பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்ட் வந்து நல்லா ஃபால் ஆகி போகும். ஸோ இந்த மூமெண்ட்லாம் நடக்குது இல்லையா, இது இது வந்து எப்படி நடக்குது, இதுக்கு பின்னாடி வந்து யார் அந்த கீ பிளேயர்ஸாக இருக்காங்க அந்த அப்படிங்கிற அவங்கள பற்றின ஒரு டீட்டெயில் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஷேர் மார்க்கெட்டுக்கு பிகினராக வர்றவங்க ஸோ இந்த மாதிரியான ஷேர் மார்க்கெட்னா என்ன, அதில் வந்து யாரெல்லாம் இருக்கான்னு பார்க்கும்பொழுது அதை ஷேர் மார்க்கெட்டுடைய மூமெண்ட்டுக்கு வந்து முக்கியமான ஒரு பிக் பிளேயர்ஸாக யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து மார்க்கெட்டுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து இப்போ இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதான் வந்து FII DII அப்படிங்கிற அந்த அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஷேர் மார்க்கெட்க்கா நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து எப்படி ஒரு நினப்பு இருக்கும் அப்படின்னாக்கா, ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லும் பொழுதே ஃபஸ்ட்டு வந்து எப்படி திங்கிங் வரும்னா, லைன் கிராஃப் கிராஃபாக சார்ட் ஓடும் இல்லையா. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு இந்த ஒரு தாட் வந்து நிறைய பேருக்கு வரும். அப்படி வரும்பொழுது இப்போ ஒரு ப்ரைஸ் அப்படிங்கும் பொழுது அது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஏன் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா சடனாக வந்து மேலே போகும், அகெயின் கொஞ்சம் கீழே வரும், கீழே வந்து அகெயின் வந்து மேலே போகும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மார்க்கெட்டில் நடக்கும். இல்லை ஒரு ப்ரைஸ் வந்து ஒரு லெவல்லேருந்து அப்படியே ஃபால் ஆகி அப்படின்னா அப்படியே கீ கீழே வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம மார்க்கெட்டில் ஒரு கிராஃபாக நம்ம வந்து பார்த்துருப்போம் இல்லையா. ஸோ நிறைய பேருக்கு ஸ்டாக் மார்க்கெட்டுன்னா அப்படியே அந்த கிராஃப் நினப்பு வரும். டிவியில் காட்டும் பொழுதோ அல்லது வேற எங்கேயாவது மீடியாவில் பார்க்கும் பொழுதுமே நம்மலாம் வந்து நியூஸ்லாம் வந்து இதெல்லாம் பார்த்தோம். இப்போ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஒரு ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டிக்கு போகுது, அகெயின் ஒன் தேர்ட்டிக்கு வருது, அகெயின் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போகுது, திருப்பியும் வந்து ஒன் ஃபிஃப்டி வந்துட்டு அப்புறம் டூ ஃபிஃப்டி ருபீஸ் போகுது. மார்க்கெட்டு எங்கேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து அதே மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து எயிட்டி ருபீஸ்க்கு கீழே ஃபால் ஆகி அகெயின் நைன்ட்டி ஃபைவ்க்கு போகுது, அங்கேருந்து ஃபால் ஆகி சிக்ஸ்டிக்கு, அங்கேருந்து கொஞ்சம் மேலே போய் ஒரு செவன்ட்டி ருபீஸு திருப்பி போய் ஃபால் ஆகுது. அப்புறம் திருப்பி வந்து அதே ப்ரைஸ் வந்து மேலே போய் ஹண்ட்ரடுக்கெல்லாம் போகுது. இதெல்லாம் வந்து எப்படி நடக்குது, யாரால வந்து நடக்குது, யார் வந்து இப்படி வந்து மூமெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க கொண்டு வராங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இப்போ வந்து ஒருத்தர் இருக்காரு ஏ அப்படின்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் உள்ள ஷேர்ஸை வந்து அவர் வந்து பை பண்ணுறாரு, ஒரு டென் ஷேர்ஸை வந்து பை பண்ணுறாரு. ஒருத்தர் வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு டென் ஷேர்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் உள்ள ஷேர்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் வருமா, அதை வந்து அவர் பண்ணும் பொழுது மார்க்கெட் வந்து அப்படியே ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து மேலே வந்து போகுமா அப் ட்ரெண்டு அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக போகவே போகாது. ஸோ அப்போ மார்க்கெட் வந்து எப்படி மூவ் ஆகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது மார்க்கெட் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்ம வாங்குறதுனால மார்க்கெட் என்ன பண்ணாது, மேலே போகாது. ஸோ அப்போ வந்து யார் வாங்குனா மார்க்கெட் வந்து மேலே போகும் அல்லது யார் வந்து செல் பண்ணால் மார்க்கெட் கீழே வரும் அப்படின்னு பார்த்தோன்னா மார்க்கெட்டில் வந்து பிக் பிளேயர்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து மார்க்கெட்டை வந்து பை பண்ணுவாங்க. அவங்க பை பண்ணும்போது மார்க்கெட் பை ஆகும், அவங்க செல் பண்ணால் மார்க்கெட் செல் ஆகும். அந்த பிக் பிளேயர்ஸ் யார் அப்படின்னா தான் இந்த எஃப்ஐஐயும் டிஐஐன்னு சொல்லக்கூடிய இந்த இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மார்க்கெட்ல வந்து பை பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குரோஸ் கணக்கில் பை பண்ணுவாங்க. Thousand crores, two thousand crores, twenty thousand குரோஸ்னு அவங்க வந்து குரோஸ் கணக்கில் பண்ணுவாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் போதா, ஸோ அப்பையும் வந்து அவங்க குரோஸ் கணக்கில் வாங்குவாங்க. அதே ப்ரைஸ் வந்து ஒன் டென்னு போகும்பொழுதும் பை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒன் டுவெண்ட்டி போகிறப்பையும் பை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. டூ ஹண்ட்ரட் போனாலும் அவங்க பை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அப்போ மார்க்கெட் என்ன ஆகும்னா குரோஸ் கணக்கில் வந்து பை பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து நல்ல டிமாண்ட் ஆகி மேலே போய்கிட்டே இருக்கும். அவங்க தான் அந்த ப்ரைஸை வந்து இன்னும் சொல்ல போனால் அவங்க தான் அந்த ப்ரைஸே வந்து ஏறி வைக்கிறாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் உள்ள ப்ரைஸை வந்து அவங்க குரோஸ் கணக்கில் வாங்கும்பொழுது அது நல்லா வந்து இன்னும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுதா, அதையும் அவங்களே பை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா மார்க்கெட்டோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நம்மளும் போய் என்ன செய்வோம் அப்படின்னா வெயிட் பண்ணி அனலைஸ் பண்ணி மார்க்கெட் மேலே போகுதுன்னு தெரிஞ்சுட்டு இதில் ஒரு பிளேஸ்ல வந்து நம்மளும் அவங்க கூடயே சேர்ந்து பை பண்ணி நம்மளும் ஒரு சின்ன ப்ராஃபிட்ஸ்லாம் வந்து மேக் பண்ணிட்டு வரோம். அதாவது வந்து இவங்க வந்து ஒரு தௌசண்ட் க்ரோஸ்ல என்ன பண்றாங்க அப்படின்னா செல் பண்ணும் பொழுது ஸோ மார்க்கெட் என்ன ஆகுது அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்லும் பொழுது இப்போ மார்க்கெட் வந்து என்ன ஆகுதுன்னா அப்படியே டவுன் சைட்ல வரும். அப்போ வந்து மார்க்கெட் வந்து இன்னைக்கு வந்து ஃபால் ஆகுது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு செல்லிங் சைடு வந்து நம்மளும் வந்து இன்னைக்கான ட்ரெண்ட் வந்து ஒரு டவுன் ட்ரெண்ட் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி நம்மளும் வந்து செல்லிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து ஈடுபட முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து யாரால மூவ்மெண்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இவங்களால தான் நடக்குது. ஸோ இவங்க தான் வந்து மார்க்கெட்டுடைய கீ பிளேயர்ஸ், முக்கியமான பெரும் புள்ளிகள்னு சொல்லக்கூடிய பிளேயர்ஸ் வந்து யாரு அப்படின்னா ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இந்த FII அண்ட் DII தான் இருக்காங்க. ஸோ இவங்களால தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட் ஆகுது அப்படிங்கிறது வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு வந்து கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் அப்படின்னு இருக்கும் பொழுது ஒரு இடத்துல இல்லாம ஸோ ஒன்று வந்து அப் ட்ரெண்ட் போகணும், அப்படி இல்லைனாக்கா ஒன்று டவுன் ட்ரெண்ட்ல மார்க்கெட் வந்து வரும். ஸோ இதுக்கு காரணமா இருக்கக்கூடியவங்க தான் இந்த எஃப்ஐஐயும் டிஐஐயும். இந்த இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து வால்யூம்ல வந்து மார்க்கெட்ல வந்து பை பண்ணனால என்ன ஆகுதுன்னா இந்த மூமெண்ட்ஸ்லாம் வந்து நடந்துச்சு. ஸோ இதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து நம்மளும் வந்து அந்த ஆக்டிவிட்டீஸில் வந்து ஈடுபடுறோம். ஓ, பை ட்ரெண்ட் ஆக போகுது, இப்போ மார்க்கெட் அப் ட்ரெண்டில் போகுது, நம்ம பை பண்ணணும், அல்லது டவுன் ட்ரெண்ட் ஆக போகுது, நம்ம செல் பண்ணணும் அப்படிங்கிற ஆக்டிவிட்டீஸில் நம்மளும் ஈடுபடுறோம். இப்போ FII அப்படின்னா என்னன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் அப்படின்னு வந்து இவங்களை வந்து சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து யாரு அப்படின்னா வெளிநாடுகளில் உள்ள அந்த இன்ஸ்டிடியூஷன் நிறைய இருக்கக்கூடிய ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி க்ரோஸ் கணக்கில் வந்து வெவ்வேறு கண்ட்ரிகளில் கொண்டு வந்து அந்த அந்த மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது வந்து ஃபாரின் கம்பெனிஸ் வந்து இன்னொரு கம்பெனி இன்னொரு கண்ட்ரியினுடைய ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து அவங்களுடைய ஃபண்டை கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுற பண்ணுறது தான் வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னு பேர். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ யூஎஸ் கண்ட்ரியில் உள்ள அந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். யூஎஸ்ல உள்ள அந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் இருக்காங்கன்னா அவங்க வந்து இந்தியா, சைனா மாதிரியான சைனா, ஜப்பான்ஸ் இந்த மாதிரியான வேர்ல்டு அளவுல அதர் கண்ட்ரீஸினுடைய ஷேர் மார்க்கெட்ஸில் வந்து அவங்க வந்து அந்த ஃபினான்ஷியல் மார்க்கெட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பல்க் வால்யூமாக கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ பை ஆர் செல்ஸ் வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்ணும் பொழுது அவங்க வந்து அந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்து அவங்க முக்கியமான ப்ளே பண்ணுறதுனால அந்த மார்க்கெட்டில் மூவ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து மூவ்மெண்ட் அங்கேருந்து இருக்குது. இவங்க FII வந்து பல்காக வாங்கி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஹையஸ்ட் ப்ரைஸாக இது ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் கொண்டு போகணும் அப்படின்னு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹண்ட்ரட்லேருந்து ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே உள்ள ப்ரைஸஸ்லலாம் அவங்க வந்து பை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே அவங்க பை பண்ணி பை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணும் பொழுது ஒன் ஃபிஃப்டியில் என்ன பண்ணுவாங்கன்னா இது நல்ல மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மள மாதிரி உள்ள பையர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா போய் பை பண்ணுவாங்க. மார்க்கெட்டை பற்றி எதுவுமே தெரியாமல் அப்படி பை பண்ணும்பொழுது ஒன் ஃபிஃப்டி வந்தோன்னே அங்கேருந்து பல்காக என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க செல் பண்ணுவாங்க. மார்க்கெட் நல்லா ஃபால் ஆகி கீழே வந்துடும். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அழகாக ப்ராஃபிட் பண்ணிட்டு மார்க்கெட்டை விட்டு போயிட்டு வேறு கண்ட்ரீஸினுடைய மார்க்கெட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அல்லது அகைன் வந்து செல்லிங்க்கு கொண்டு போவாங்க. அப்படி இல்லைன்னா ரிப்பீட் அகைன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பை பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க செய்வாங்க. இப்போ வந்து ஒரு FII அதாவது வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ ஒரு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னா இப்போ செபியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி தான் அவங்க பண்ண முடியும். எஃப்ஐஐக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து செபியில் வந்து ரூல்ஸ் இருக்குது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. DII பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் வந்து எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்க வந்து யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டருங்கிறனால ஸோ அவங்களுக்கு வந்து அந்த அந்த மாதிரி பர்சன்டேஜ்லாம் எதுவும் இது பண்ணலை. அதாவது DII அப்படின்னா நம்மளுடைய கண்ட்ரிலே இருக்கக்கூடியவங்க. இப்போ இந்தியா அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்திய இந்தியாக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஃபினான்சியல் இன்ஸ் இன்ஸ்டிடியூஷனல் தான் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா டிஐஐங்கிறோம். அதாவது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்ட், அதாவது இங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸே வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இவங்களும் வந்து ஒரு பல்கான ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி இந்த மாதிரி ஒரு அமௌண்ட்ல தான் இவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த FII அந்த டிஐஐனால தான் மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து நடக்குது அப்படிங்கிறது வந்து இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் இது மாதிரி வந்து க்ரோஸ் கணக்கில் வந்து பை பண்ணக்கூடிய இந்த F I I and D I I institutional investors வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா அந்தந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க இந்த மாதிரியான banking sectors, insurance company sectors, pension ஃபண்ட்ஸ்லாம் அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி அதர் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் இந்த மாதிரியான கம்பெனிஸ் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து இந்த மாதிரி க்ரோஸ் கணக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால தான் என்ன பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு நல்ல மூவ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ இவங்க தான் வந்து மார்க்கெட்டையே இவங்க நினைக்கிற பக்கம் வந்து மார்க்கெட்டை என்ன பண்ணுறாங்க கொண்டு போகிறாங்க. நம்மலாம் வந்து ஒரு ரீட்டைல் ட்ரேடர்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அண்ட் ட்ரேட்ஸ் வந்து நம்ம பண்ணுவோம். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இவங்க எந்த சைடு போகிறாங்களோ இவங்க போகிற டைரக்ஷனை வந்து நம்ம ஃபைண்ட் பண்ணி அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா பை ட்ரெண்ட் போகும்போது நம்மளும் வந்து இன்னைக்கு பை ட்ரெண்டு அப்படின்னு சொல்லி ஒரு சில ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கல் அனாலிசிஸ்லாம் யூஸ் பண்ணி அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்மளும் என்ன பண்ணுறோம்னா இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ட்ரேடிங் பண்ணி சின்ன சின்ன ப்ராஃபிட்ஸ் வந்து மேக் பண்ணிட்டு வெளியில் வரோம். அல்லது அவங்க செல்லிங் சைடு போகிறாங்க, இப்போ வந்து மார்க்கெட் வந்து ஃபால் ஆகுது அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்மளும் செல்லிங் ஆக்டிவிட்டீஸில் வந்து இன்வால்வ் ஆகி சின்ன ப்ராஃபிட்ஸ் மேக் பண்ணிக்கிட்டு வர வரோம். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய ட்ராப்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸ், ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்லாம் பார்க்கும் பொழுது இப்போ வந்து அந்த அதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம சார்ட்லாம் பார்க்கும் பொழுது இன்னும் ஃபர்தரான வீடியோஸ்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து அவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து மார்க்கெட்டில் இந்த தேரிட்டிக்கலான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மார்க்கெட்டில் வந்து இதுக்கு போகும்பொழுது அவங்களே வந்து ஈஸியாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுடைய இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் வந்து எப்படி ஓனாக நீங்களும் வந்து எல்லாமே அனலைஸ் பண்ணி ட்ரேட் எடுக்கிறது, இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சேனலோடய ட்ராவல் பண்ணும்பொழுது நீங்களும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் then மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான இந்த வீடியோஸ் வந்து ஒரு பிகினராக வர்றவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஒரு பிகினராக இருந்து நீங்கள் இதுலேருந்து தொடர்ந்து வந்து லேர்ன் பண்ணிக்க முடியும். Thank you friends.